அதே போல இங்கு மட்டும் இல்ல, எங்கேயாக இருந்தால் இந்த பிறந்த ஜென்ம மாமன்னர்களாக நாம உருவகப்படுத்தி நம்முடைய வாழ்க்கை
சங்கத்தில் நிறுவப்பட்ட ஒரு சிலையில அவருடைய வரலாறு வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அவர் என்னென்ன தியாகம் பண்ணாரு, நாட்டு சுதந்திரத்துக்காக எவ்வளவு பாடுபட்டாரு, இந்த மாதிரி சோழ வந்தவங்க அவங்களுடைய தேவர், இப்படி பல பிரிவுகளா நம்ம அவங்களுடைய சமுதாயம் இருக்கு.
விழித்திடுவீர். உரிமையை காக்க இணைந்து போராடுவோம். நிச்சயம் திருச்சுழி தொகுதியில் வெற்றி பெறுவோம். அரசே விழித்துக்கொள். புறநானூரில் படித்ததை புவியில் உள்ளோருக்கு புரிய.
போகும்போது அவர்களுக்கு மருது பாண்டியர் அன்னதான சத்திரம். அதற்கு
புறணமைத்திடு, புறணமைத்திடு, நரிக்குடி சத்திரத்தை புறணமைத்திடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அகமுடையார்களின் ஆர்ப்பாட்டம். ஆக்கிடு, ஆக்கிடு, அருங்காட்சியகத்தை ஆக்கிடு. சிலை வேண்டும், சிலை வேண்டும், நரிக்குடி முக்குளத்தில் சிலை வேண்டும், மருது பாண்டியர் சிலை வேண்டும், மா மன்னர்களுக்கு சிலை வேண்டும், மணி மண்டபத்துடன் சிலை வேண்டும், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அகமுடையார்கள் ஆர்ப்பாட்டம்.
நாம் மன்னர்களுக்கு சிலை வேண்டும், மணி மண்டபத்திலும் சிலை வேண்டும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அகமுடையார்களின் ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வாரிசுகளை வஞ்சிக்காதே, மருது வாரிசுகளை வஞ்சிக்காதே, மருது வாரிசுகளின் பென்ஷனை வழங்கிடு, வழங்கிடு, நிறுத்தி வைத்த பென்ஷன் தொகை வழங்கிடு, தொடர்ச்சியாக வழங்கிடு, மருதுபாண்டியன் வாரிசுகளின் பென்ஷன் தொகையை வழங்கிடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வாரிசுகளை வஞ்சிக்காதே, மருது வாரிசுகளை வஞ்சிக்காதே. மருது வழங்கிடு, நிறுத்தி வைத்த பென்ஷன் தொகையை வழங்கிடு, தொடர்ச்சியாக வழங்கிடு. மருதுபாண்டியரின் வாரிசுகளை பென்ஷன் தொகையை வழங்கிடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அகமுடையார்களின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அகமுடையார்களின் ஆர்ப்பாட்டம்.
எழுத்திடு, எழுத்திடு, கணக்கு.
எழுத்திடு, எழுத்திடு, எழுத்திடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அகமுடையார்களின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அகமுடையார்களின் ஆர்ப்பாட்டம்.
கொடுத்திடு, கொடுத்திடு, இடஒதுக்கீடு 10% கொடுத்திடு.
கொடுத்திடு, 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 10%.